எதற்கும் ஒரு கொடுப்பனை வேணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது என்னவாக இருக்குங்க? நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் எத்தனையோ நிகழ்வுகள் நடக்கும். அந்த நிகழ்வுகளை வச்சுட்டு நாம் ஒரு முடிவெடுத்திருப்போம். ஆனால் கடவுளுடைய முடிவோ வேறையாக இருக்கும். நாம் எதிர்பார்த்தபடி அமையாது. அந்த நேரத்தில் நாம் இந்த வாக்கியத்தை சொல்லி பார்த்தோம்னா கண்டிப்பாக அது சரியாக பொருந்தும். இந்த கருத்துக்கு ஏற்ற ஒரு கதையை தான் நாம் இந்த காணொலியில் கேட்க போகிறோம். வாங்க கேட்கலாம். தமிழ் மொழி கதையொலியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் குரல் வாணி. கருப்பன்னு ஒரு பேர் இருக்கிற ஒரு ஏழை சிறுவன் ஒரு பண்ணை வீட்டில் மாடு மேய்ச்சி பிழைச்சிட்டு வந்தான். அவனுடைய பண்ணையார் அவனை அடே கருப்பையா அப்படின்னு கூப்பிட்டவுடன் இதோ வந்தேன் நேசமா அப்படின்னு ஓடி வந்து பணிவோட நிற்பான். ஒரு நாள் அந்த பண்ணையார் அந்த சிறுவனை டே கருப்பையா அப்படின்னு கூப்பிட்டதுமே கொஞ்சம் மெத்தனமாக நடந்து வந்தான். மறுநாள் அவனை கூப்பிட்ட போது ரொம்பவும் மெத்தனமாக நடந்து வந்து, அது மட்டும் இல்லாமல் பண்ணையாரை பார்த்து, ஏன் கருப்பா கருப்பா என்று கூப்பிடணும், கருப்பசாமின்னு கூப்பிடலாமல்ல, ஏன் கூப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டான். பண்ணையார் இதை கேட்டு அசந்து போனாரு. ஒரு நாளும் இப்படி சொல்லாதவன் இப்படி சொன்னால் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி அப்படியே கூப்பிடுவதா அவரும் ஒத்துக்கிட்டாரு. மறுநாள் அவன் சொன்னபடியே ஏ கருப்பசாமி அப்படின்னு கூப்பிட்டார். அவனும் முகத்தை ஒரு படியாக வச்சுக்கிட்டு ஏன் கருப்பசாமி பிள்ளை என்று கூப்பிடக்கூடாதோ அப்படின்னு கேட்டான். பார்த்தார் பண்ணையார். அவருக்கு கொஞ்சம் நகைச்சுவை ரசனை இருக்கும். சரியப்பா, இனிமேல் உன்னை கருப்புசாமி பிள்ளை என்றே கூப்பிடுகிறேன் அப்படின்னு ஒப்புக்கிட்டார். பண்ணையார் இப்படி அவன் போக்குக்கெல்லாம் இணங்கி போவதற்கும் ஒரு காரணம் இருக்கு. கருப்பன் நல்ல உழைப்பாளி. அவன் வந்த பிறகுதான் பண்ணை வீட்டில் பசுமாடுகள் அபிவிருத்தியாகி ஆரோக்கியம் திகழ்ந்து குடம் குடமா பால் கறக்க ஆரம்பிச்சிச்சு. அதோடு அவன் சம்பளம் இல்லாம வெறும் வயிற்று கஞ்சிக்காக மட்டுமே அங்க வேலை செய்து வந்தான். இப்பேற்பட்ட வேலையாளை யார் தான் இழக்க விரும்புவாங்க? அவன் சொல்கிறபடி பெயரை சொல்லி அழைத்து விடுவதில் பண்ணையாருக்கு ஒன்றும் நஷ்டம் ஏற்பட போவதில்லை. அதனால அவன் சொன்னபடியே அவரும் அழைச்சார். ஆனாலும் அவன் போக்கில் ஏற்பட்ட இந்த புது மாறுதலை என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க வேண்டுமே அப்படின்னு அவரும் முயற்சி செய்துக்கிட்டே இருந்தார். கருப்பன் ஒரு நாள் வழக்கம் போல மலைச்சருவில் மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு சாயந்தரம் வீடு திரும்பும்போது காட்டு பறவைகளுடைய முட்டைகளை தேடி எடுத்துக்கொண்டு வருவான். ராத்திரிக்கு மண் சட்டியில அவனுக்கு போட்டு வைத்திருக்கும் கம்பங்கஞ்சிக்கு தொட்டுக்கல்ல அந்த பறவை முட்டைகளை பொறிக்க உப்பும் மிளகுத்தூளும் வாங்கிட்டு வந்து தொழுவுல வச்சு பக்குவம் செஞ்சு கஞ்சி சாப்பிட்றது அவனுக்கு வழக்கம். அவன் இப்படி பறவை முட்டைகளை மலையில் பாறைகளின் இடுக்குகளில் தேடும்போது ஒரு பறவை தனது முட்டைகளை கை நுழையாத இடுக்கில் வைத்திருப்பது அவனுக்கு கண்ணில் பட்டுச்சு. அந்த பாறையை கொஞ்சம் நகர்த்தினால் அதை எடுக்க முடியும். அங்கே கிடந்த ஒரு தடி கம்பால் அந்த பாறையை நெம்பி நகட்டி வச்சான். பாறை நகர்ந்த உடனே அங்கே அவனுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. ஒரு ஜாடி நிறைய தங்க நாணயங்கள் நிறைஞ்சு இருந்தது. அவன் முட்டைகளை மட்டும் எடுத்துக்கிட்டு ஜாடி அப்படியே இருக்கட்டும், அதை நாளைக்கு வந்து பார்த்து கொள்ளலாம், இப்போது இருட்டாக போகிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாறையை பழையபடி அதே போல நகர்த்தி மூடி வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டான். மாடுகளை வீட்டுக்கு விரட்டிட்டு வரும்போதே தான் ஒரு பெரிய பணக்காரன் ஆகிவிட்டதா அவனுக்கு நினைப்பு வந்துருச்சு. இனிமேல் யாரும் தன்னை அடே கருப்பா அப்படின்னு கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்தபோதுதான் பண்ணையார் அப்படி கூப்பிட்டதும் அவன் அதை ஆட்சேபித்து பதில் சொன்னதும். மறுநாளும் மாடுகளை மேய்ச்சி முடிச்சுட்டு பறவை முட்டைகளை தேடி எடுத்துக்கொண்டே அந்த பாறையடிக்கு போனான். தடியால் பாறையை நகர்த்தினான். தங்க நாணயங்கள் நிறைந்திருந்த ஜாடியை எடுக்க முயற்சி செய்தான். அந்த கணத்தை அவனால் தூக்கவே முடியல. அவ்வளவும் தங்கம். சரி, அதில் எவ்வளவு பவுன்கள் இருக்கிறது அப்படின்னு எண்ணி பார்க்கலாமேன்னு நினச்சி கை நிறைய அள்ளி எடுத்து வச்சுக்கிட்டு எண்ணி பார்த்தான். பத்துக்கு மேல் என்ன தெரியல அவனுக்கு. பத்து பத்தாக எண்ணுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நேரமாகிவிட்டதே, வீடு போய் சேர்வதற்குள் இருட்டாகிவிடுமே அப்படின்னு ஜாடிக்குள்ள எல்லாத்தையும் போட்டு பாறையை மூடிட்டு மறுபடியும் வீட்டுக்கு புறப்பட்டுட்டான். மறுநாளும் அதே நேரத்துக்கு வந்து பத்து பத்தா அந்த தங்க நாணயங்களை எண்ணி பார்த்தான். கொஞ்சம்தான் அவனால் எண்ண முடிஞ்சது. யாரையாவது துணைக்கு கூப்பிடலாமா அப்படின்னு நினைச்சான். அவனுக்கும் கொடுக்காம ஆளையும் தீர்த்து விட்டு பூராவையும் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அவங்க அப்படிங்கிற பயம் வேற அவனுக்குள்ள. அதற்கும் மறுநாள் வந்து எண்ணுகிற மட்டும் எண்ணி எண்ணி பார்த்து கொண்டிருந்தான் அந்த சிறுவன். அதற்கும் மறுநாள் வந்து எண்ணாமல் குவித்து வைத்து அழகு பார்த்தான். இப்படியாக அவன் தினமும் மாடுகளை மேய்த்து கொண்டு மலைக்கு மேல் போய் அந்த ஜாடியில் உள்ள தங்க நாணயங்களை எடுத்து அழகு பார்க்கறதும் அது சம்பந்தமான பணக்கார கற்பனைகளில மிதப்பதுமா இருந்தான். அன்று இரவு சாப்பாட்டுக்காக இவன் வந்தபோது பண்ணையார் இவனை என்ன கருப்புசாமி பிள்ளை அப்படின்னு கூப்பிட்ட போது, பிள்ளை என்று என்ன மொட்டையாக கூப்பிடுறது, பிள்ளைவாள் அப்படின்னு சொல்லி கூப்பிடணும் அப்படின்னு சொன்னான். சரி கருப்புசாமி பிள்ளைவாள், இனிமேல் அப்படியே கூப்பிடுகிறேன் அப்படின்னு அவரும் ஒப்புக்கிட்டாரு. அன்றும் அவன் தன் வழக்கமா சாப்பிடும் மண் சட்டியை எடுத்து தூர வீசி எறிஞ்சான். எவன் சாப்பிடுவான் இந்த அட்டு பிடித்த மண் சட்டியில, இலையை போடு சொல்லுங்கோ அப்படின்னு சொன்னான். சரி, அவனுக்கு இலையிலேயே போடு, அதுல என்ன ஆயிரும் அப்படின்னு மனைவியை சமாதானப்படுத்தினாரு பண்ணையார். மறுநாள் பண்ணையார் அவனுக்கு தெரியாமலேயே அவனை பின்தொடர்ந்து போனாரு. போனதுமே மறைஞ்சிருந்து கவனிச்சு பார்த்தாரு. அவன் அந்த பாறையிலிருந்து இறங்கியதும் பொன்ஜாடியை தூக்கிட்டு வந்துட்டார். அன்று ராத்திரி திருவாளர் கருப்புசாமி பிள்ளைவாளுக்கு ஏகப்பட்ட விருந்துகள் தான், உபச்சாரங்கள் தான். கேட்க வேண்டுமா பண்ணையாருக்கு? அவரால் ஒரு பெரிய ஜாடி நிறைய தங்க நாணயங்கள் அல்லவா கிடைத்திருக்கிறது. தொழு திண்ணையில் அவன் வழக்கமாய் படுத்திருக்கும் பீத்தல் பாய் கண்ணில் பட்டதும் அதை எடுத்து தலையை சுற்றி வீசி எறிந்தான் அந்த சிறுவன். உடனே பண்ணையார் ஓடி போய் புதுப்பாய், தலையணை, போர்வை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாரு. கொடுத்துவிட்டு முகத்தை திருப்பி கொண்டு மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டார். மறுநாள் சாயந்தரம் வழக்கம் போல அந்த சிறுவன் மாடுகளை மேய்ச்சி முடிச்சுட்டு அந்த பாறை இருக்கும் இடத்துக்கு போனான். ஆனா அங்க பார்த்த காட்சி, அவன் அந்த பாறையை நகர்த்த வேண்டிய அவசியமே இருக்கல. ஏன்னா அது ஏற்கனவே நகர்த்தி தான் கிடந்துச்சு. பொற்காசுகள் நிரம்பிய ஜாடியையும் காணோம். கடவுளே அப்படின்னு திகச்சு போய் நின்னா அந்த சிறுவன். அப்படியே கொஞ்ச நேரம் திக்பிரமை பிடிச்சது போல உட்கார்ந்திருந்தான். அப்போ அவனுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டான், எடுத்து வச்சிருந்தாலும் கொடுத்து வைக்கணுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டான் மனசுக்குள்ள. ஆனாலும் மனசு கேட்கல. கொஞ்ச நேரம் அழுதான். பிறகு மாடுகளை விரட்டிக்கிட்டு மெதுவா சோர்ந்து அவன் தொழுவுக்குள்ள நடந்து வர்றதை பார்த்த பண்ணையார், என்ன கருப்பசாமி பிள்ளைவாள் அப்படின்னு கணீர்னு குரல்ல கேட்டாரு. வேண்டாம் என்பது போல அவன் தலையை ஆட்டி, தான் பிள்ளைவாளும் இல்லை ஒரு மண்ணும் இல்லை, நான் உங்க பழைய கருப்பனே தான் அப்படின்னு சொல்லிட்டு மண் சட்டியை எடுத்து முன்னால வச்சுக்கிட்டு கஞ்சிக்காக உக்காந்தான். என்னங்க, இந்த கதையை கேட்கும்போது நமக்கும் எத்தனையோ சந்தர்ப்பங்கள்ல கைக்கு கிடைச்ச மாதிரி கிடைக்கும், ஆனா கிடைக்காம போயிருக்கும். அது ஏன்னா இந்த சிறுவனை போல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சதுமே நாம் அதீத கற்பனைகளை வளர்த்துக்கிட்டு நம்முடைய இயல்பான செயல்களிலிருந்து மாறுபட்டு செயல்பட ஆரம்பிச்சிடுறோம். நம்மிடமுள்ள மாற்றத்தை கவனித்து நம்ம தொடர்ந்து மற்றவர்கள் கண்காணிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நாமே உருவாக்கி கொடுத்துடுறோம். அப்புறம் நமக்கே தெரியாமல் அந்த நல்ல வாய்ப்புகளை பிறர் தட்டி செல்லக்கூடிய சூழல் உருவாகிடும். அதனால் நல்ல வாய்ப்புகள் நம்மை தேடி கையில் வந்து அதற்கான பலனை நாம் உணரும் வரைக்கும் அவசரப்படாமல் பொறுமையாக இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கான கொடுப்பனை நம் கையை வந்து சேரும். அடுத்து இன்னும் ஒரு நல்ல கதையுடன் அடுத்த காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.